Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aadhi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு இந்த பதிவு கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்திக்கான பதிவு. வர்ற ஆகஸ்ட் மாசம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு நமக்கு கோகுலாஷ்டமி வருது. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை மட்டும் இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க வச்சாலே போதும், லட்ச லட்சமா பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி பஞ்சபூத தத்துவத்துல ஒரு தத்துவம் தான் இந்த தண்ணீர். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தி தண்ணீருக்கு உண்டு. இது அறிவியல் பூர்வமாவே நமக்கு நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனால தண்ணீரை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு கை மேல நிச்சயமா பலன் கொடுக்கும். அந்த வகையில கோகுலாஷ்டமி இருக்கக்கூடிய நாள்ல நம்ம வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கிறதுக்கும் 16 வகையான செல்வங்களும் நம்ம வீடு தேடி வர்றதுக்கும் கோடீஸ்வர யோகம் ஏற்படுறதுக்கும் ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த கோகுலாஷ்டமி நமக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய அற்புதமான நாள். முதல்ல இந்த கிருஷ்ண ஜெயந்தி 26ஆம் தேதியா 27ஆம் தேதியாங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்கு. ஆவணி மாசத்துல வரக்கூடிய அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நேரத்தை தான் நாளை தான் நாம கோகுலாஷ்டமின்னு சொல்லுவோம். இந்த 2024வது வருஷத்துல அஷ்டமி திதி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 26ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில 9:13 ஆரம்பமாகி ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி காலையில 7:30 வரைக்கும் நமக்கு இருக்கு. ஆனா இந்த ரோஹிணி நட்சத்திரம் திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு 9:41 தான் நமக்கு ஆரம்பமாகுது. செவ்வாய்க்கிழமை அதாவது ஆகஸ்ட் மாசம் 27ஆம் தேதி நைட்டு 8:54 வரைக்கும் நமக்கு இருக்கு. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா அஷ்டமி திதிய கணக்குல வச்சுக்கிட்டு கோகுலாஷ்டமி கொண்டாடுவாங்க. இன்னும் ஒரு சிலர் ரோஹிணி நட்சத்திரத்தை கணக்குல வச்சுக்கிட்டு கிருஷ்ண ஜெயந்திய கொண்டாடுவாங்க. கிருஷ்ணர் இரவு நேரத்துல தான் பிறந்தாரு. அதனாலதான் ஒவ்வொரு வருஷமும் கிருஷ்ண ஜெயந்திக்கான வழிபாடுகளை நாம நம்ம வீட்டுல சாயங்கால நேரத்துல செய்வோம். அந்த வகையில இந்த வருஷம் ஆகஸ்ட் மாசம் 26ஆம் தேதி அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாள் தான் நமக்கு கோகுலாஷ்டமியா இருக்கு. இப்ப நான் சொல்ல போற வழிபாட திங்கட்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மேல நைட்டு 9 மணிக்குள்ள நீங்க செஞ்சிருங்க. இந்த வீடியோல நம்ம வீட்டுல பூஜை அறையில நாம கிருஷ்ணரை நினைச்சு செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். உங்களுக்கு பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தா செய்ய வேண்டாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தா செய்ய வேண்டாம். அந்த நாள்ல நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு இருந்தா அதுக்கப்புறம் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். சரி, இப்ப நான் சொன்ன நேரத்துல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எப்பயும் ஏத்தி வைக்கக்கூடிய விளக்கை ஏத்தி வச்சுக்கோங்க. இதுல ஏதாவது ஒரு விளக்கு நெய் விளக்கா ஏத்தி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததா உங்க வீட்டுல கிருஷ்ணரோட சிலை அப்படி இல்லைன்னா திருவுருவ படம் இருந்துச்சுன்னா பூக்களால அலங்காரம் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு துளசி இலைகள் கிடைக்கும்னா துளசி இலைகளால அலங்காரம் பண்ணிக்கோங்க. அந்த நாள்ல எந்த அளவுக்கு துளசி இலைகளை நீங்க பயன்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன்கள் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா ஒரு கண்ணாடி டம்ளரை எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி டம்ளர்ல ஃபுல்லா தண்ணீரை நிரப்பிக்கோங்க. நான் எப்பயுமே சொல்ற மாதிரி RO water, can வாட்டரை எடுத்துக்க வேண்டாம். நீங்க டேப் வாட்டரை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கிணத்து தண்ணி, ஆத்து தண்ணி, குளத்து தண்ணி கிடைக்கும்னா அதுல ஏதாவது ஒண்ண நீங்க பயன்படுத்திக்கோங்க. மழை தண்ணீர் பிடிச்சு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குன்னா அந்த தண்ணீரை கூட இந்த பரிகாரத்துக்கு தாராளமா பயன்படுத்தலாம். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை நிச்சயமா உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இந்த பரிகாரத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர் அப்படி இல்லைன்னா கண்ணாடி பவுல பயன்படுத்துறதுக்கு பாருங்க. அடுத்ததா இந்த தண்ணீர்ல 4-5 துளசி இலைகளை நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சமா சந்தனம். இப்ப நான் உங்களுக்கு 5 பொருட்களை சொல்லியிருக்கேன். இதுல முக்கியமான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா துளசி இலைகள். சப்போஸ் உங்களுக்கு துளசி இலைகள் கிடைக்காது, நான் வெளிநாட்டுல இருக்கேன், என்ன பண்றதுன்னு கேக்குறவங்க இப்ப நான் சொன்ன மற்ற 4 பொருட்கள்ல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு 3 பொருளை அந்த தண்ணீர்ல நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ கண்ணாடி டம்ளர்ல தண்ணீரை நிரப்பிக்கிட்டு அதுல துளசி இலைகள், சந்தனம், பச்சை கற்பூரம், 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 5 பொருட்கள். அப்படி இல்லைன்னா இதுல ஏதாவது ஒரு 3 பொருட்களை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த டம்ளரை கொண்டு போய் உங்க வீட்டுல பூஜை அறையில கிருஷ்ணரோட திருவுருவ படம், திருவுருவ சிலைக்கு முன்னாடி வச்சிருங்க. இப்படி வச்சதுக்கு அப்புறமா உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அடுத்ததா அந்த சிவபெருமான் கிட்டையும் கிருஷ்ணர் கிட்டையும் மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்தாதீங்க. கடன் பிரச்சனை தீரணும்னாலும், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னாலும், அடகு வச்ச நகையை மீட்கிறதுக்கும் பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதும். இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய கிருஷ்ணருக்குரிய சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரத்தை 108 முறை நீங்க சொல்லுங்க. குறைஞ்சது 27 முறையாவது நீங்க சொல்லணும். அந்த மந்திரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். ஸ்கிரீன்லயும் தெரியும். ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக.
ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த மந்திரத்தை குறைஞ்சது 27 முறை, அப்படி இல்லைன்னா 108 முறை சொல்லுங்க. இப்படி மந்திரத்தை சொல்லும் போது நீங்க வாய் விட்டும் சொல்லலாம், மனசுக்குள்ளேயும் சொல்லலாம். எண்ணிக்கை கணக்குக்காக டைமண்ட் கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பு, மொச்சை, கொண்டைக்கடலை இது மாதிரி ஏதாவது ஒன்ன யூஸ் பண்ணிக்கோங்க. உங்க வீட்டுல ஏதாவது ஒரு ஜபமாலை வச்சிருந்தீங்கன்னா அதை கூட எண்ணிக்கை கணக்குக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். குறிப்பா சொல்லணும்னா ஒரு சில வீடுகள்ல துளசி மாலை வச்சிருப்பீங்க. துளசி மாலையை வச்சு இந்த மந்திரத்தை சொல்றது அற்புதமான பலனை உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சுட்டு திரும்பியும் ஒரு தடவை கிருஷ்ணர் கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு உங்க வழிபாடை நீங்க நிறைவு செஞ்சுக்கோங்க. இந்த தண்ணீர் திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அப்படியே இருக்கட்டும். அஷ்டமி திதியும் ரோகிணி நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல இரவு நேரத்துலதான் கிருஷ்ணர் அவதரிச்சாரு. அது மட்டும் இல்லாம திங்கட்கிழமை அன்னைக்கு நைட்டு டைம்ல தான் நமக்கு இந்த ரோகிணி நட்சத்திரமும் அஷ்டமியும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. அதனால இந்த தண்ணீரை உங்க பூஜை அறையில அப்படியே திறந்த படிக்கு நீங்க வச்சுக்கோங்க, மூடி வைக்க வேண்டாம். மறுநாள் அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு நீங்க குளிச்சுட்டு இந்த தண்ணீரை எடுத்து உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. உங்க நிலைவாசல்லையும் மறக்காம தெளிச்சு விடுங்க. வீட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகள்லையும் தெளிச்சு விடுங்க. ஏன்னா இந்த மூலை முடுக்குகள்ல தான் எதிர்மறை ஆற்றல் போய் தங்கி இருக்கும். அதனால அந்த எதிர்மறை சக்திகளை ஓட ஓட விரட்டுறதுக்கு இந்த தண்ணீரை ஒரு இடம் கூட மிஸ் பண்ணாம உங்க வீடு ஃபுல்லா தெளிச்சு விடுங்க. இதுல நாம போட்டு வச்சிருந்த அந்த ஏலக்காய், கிராம்பு, துளசி இலைகள் இது எல்லாம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்க நல்லா காய வச்சுட்டு சாம்பிராணி தூபம் போடக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க சாம்பிராணி தூபத்துல சேர்த்துக்கோங்க. நீங்க கப் சாம்பிராணி வச்சு யூஸ் பண்றீங்கன்னா அந்த கப் சாம்பிராணியில கூட இந்த பொருட்கள் எல்லாம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா பவுடர் பண்ணிட்டு அது மேல நீங்க தூவி விடலாம். இப்படி கப் சாம்பிராணி கூட நான் ஏத்தி வைக்க மாட்டேன்னு சொல்றவங்க அந்த பொருட்களை ஓரமா கால்படாத இடத்துல போட்டுருங்க. இவ்வளவுதான் இந்த வழிபாடு. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி நாள்ல கிருஷ்ணருக்குரிய சக்தி வாய்ந்த மந்திரத்தை தண்ணீரை வச்சு நாம சொல்லியிருக்கோம். அந்த தண்ணீர்ல இந்த மந்திரத்தோட சக்தி ஃபுல்லாவே இறங்கியிருக்கோம். அதை நம்ம வீடு ஃபுல்லா தெளிச்சு விடும்போது நம்ம வீட்டுல இறை சக்தி நிறைஞ்சு இருக்கும். இறை சக்தி இருக்கக்கூடிய இடத்துல எந்த ஒரு கஷ்டமும் நமக்கு இருக்காது. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அதனால நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.